லாஸ்ட் மந்த் எங்கள் ஊரில் bookfair போட்டிருந்தாங்க. எனக்கு புக்ஸ் படிக்கிறது ரொம்பவே பிடிக்கும். எங்கள் ஏரியாலேயே போட்டதால் பைக்லேயே போயிட்டேன். ஃபஸ்ட்டு நான் வாங்கின புக் ராஜு முருகனுடைய வட்டியும் முதலும் புக்கு தான். லாஸ்ட் இயர் இந்த புக்கு கிடைக்கல. ஸோ இந்த வருஷம் போனதுமே வாங்கிட்டேன். இங்கே நான் வாங்கின எல்லா புக்ஸுக்குமே காசை கையில் கொடுத்து தான் வாங்கினேன். Because GPay digital டிரான்சாக்ஷனில் பே பண்ணுறதால காசோட மதிப்பு தெரியாமலே போயிடுது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கையில் காசு கொடுத்து வாங்கினா வாங்குறவங்களுக்கும் ஒரு சந்தோஷம். நான் எலக்ட்ரிக் வீல் சேர் யூஸ் பண்ணாதப்ப என் அக்கா பையன் தான் துணைக்கு வருவாங்க. நான் எடுத்து வளர்த்த பையன் எனக்கே சப்போர்ட்டிவாக இருக்கிறத பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் அவர் bookfair வந்ததால் அவரும் ஆர்வமாக நிறைய புக்ஸ் வாங்கிட்டு இருந்தார். என் கலீக் என் கூட வந்திருந்தாங்க. அவங்க தமிழ் எழுத்தாளருடைய புக்ஸ் நிறைய வாங்கினாங்க. புக் படிக்கும்போது டைம் போகிறதே தெரியாது. அது bookfairக்கும் பொருந்தும். டெய்லி ஈவினிங் எங்கள் பட்டிமன்றம் நடந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் போயிருந்தப்போ விஜய் டிவி முத்துக்குமார் மஞ்சரி வந்திருந்தாங்க. கொஞ்ச நேரம் அந்த பட்டிமன்றத்தை கேட்டுட்டு கிளம்பும்போது என்னுடைய 4ஆம் கிளாஸ் டீச்சரை பார்த்தேன். அப்படியே அவங்க கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு எனக்கு பிடிச்ச புத்தகங்களோட வீடு போய் சேர்ந்தேன்.